இது போதகர் John Kodiyil அவர்கள் ஆண்டவரின் திட்டம் என்ற தலைப்பில் கற்பித்த போதனையாகும். அவர் The Cochin Lampstand என்ற ஆலயத்தில் போதகராய் இருக்கிறார். நான் ரெபி, இதை உங்களுக்கு Tamil இல் வழங்குகிறேன். சேர்க்கப்படுதல் பகுதி ஐந்து, கடந்த வாரத்தின் தொடர்ச்சி. அந்த மனிதன், அதாவது பாழாக்கும் அருவருப்பு வெளிப்படுத்தப்படும் போது பெரிய உபத்திரவம் இருக்கும். இந்த மகா உபத்திரவம் வெளிப்படுத்தின விசேஷம் பதிமூன்றில் மறுபடியும் கூறப்பட்டிருக்கிறது. நாம் இந்த உபத்திரவத்தின் ஆரம்பத்தில் இருக்கிறோம் என்பது தெளிவாக இருக்கிறது. கோபாக்கினையின் நாள் வந்துவிட்டது என்பதாக அல்ல, ஆனால் பவுல் அது இருக்கும் என கூறினார். மகா விசுவாச துரோகம் இருக்க போகிறது. அந்த நேரத்திலிருந்து கர்த்தரின் வருகைக்கும் எவ்வளவு காலம் என்பது நமக்கு தெரியாது. தானியேல் ஏழு வருட காலம் என கூறுகிறது என நாம் கூறலாம். மேலும் அது பாதியில் நடந்தால், அப்படியென்றால் ஏழின் பாதி மூன்றரை மூன்றரை ஆண்டுகள் மீதம் இருக்கிறது என கூறலாம். ஆனால் இதில் பிரச்சனை இருக்கிறது. மத்தேயு இருபத்தி நான்கு இருபத்தி இரண்டு. அந்நாட்கள் குறைக்கப்படாதிருந்தால் ஒருவனாகிலும் தப்பி போவதில்லை, தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் நிமித்தமோ அந்த நாட்கள் குறைக்கப்படும். மற்ற வார்த்தைகளில் அந்த மூன்றரை ஆண்டுகள் முழுவதும் நடக்கும் என்றால் நாம் அனைவரும் மரித்து விடுவோம். அந்நாட்கள் குறைக்கப்படாதிருந்தால் ஒருவனாகிலும் தப்பி போவதில்லை, தெரிந்து கொள்ளப்பட்டவர்களின் நிமித்தமோ அந்த நாட்கள் குறைக்கப்படும். எந்த அளவில் குறைக்கப்படும் என்பது நமக்கு தெரியாது. மத்தேயு இருபத்தி நான்கு இருபத்தி மூன்று முதல் இருபத்தி நான்கு. அப்பொழுது இதோ கிறிஸ்து இங்கே இருக்கிறார், அதோ இருக்கிறார் என்று எவனாகிலும் சொன்னால் நம்பாதேயுங்கள். ஏனெனில் கள்ள கிறிஸ்துகளும் கள்ள தீர்க்கதரிசிகளும் எழும்பி கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் வஞ்சிக்கத்தக்கதாக பெரிய அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்வார்கள். நான் தான் அயன்மேன் என படத்தில் கூறுவது போல நான் தான் அந்தி கிறிஸ்து என அவன் கூறும்போது கவனமாக இருங்கள். ஏனெனில் நிறைய நபர்கள் எழும்பி நான் தான் இயேசு கிறிஸ்து என கூறுவார்கள். அவரை அவர்களை பின்பற்றாதீர்கள். இங்கேயும் இயேசு என்னுடைய வருகையை தவறவிட மாட்டீர்கள் என கூறுகிறார். மத்தேயு இருபத்தி நான்கு இருபத்தி நான்கு முதல் இருபத்தி எட்டு. ஏனெனில் கள்ள கிறிஸ்துக்களும் கள்ள தீர்க்கதரிசிகளும் எழும்பி கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் வஞ்சிக்கத்தக்கதாக பெரிய அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்வார்கள். இதோ முன்னதாக உங்களுக்கு அறிவித்திருக்கிறேன். ஆகையால் அதோ வனாந்திரத்தில் இருக்கிறார் என்று சொல்வார்களானால் புறப்படாதிருங்கள். இதோ அறை வீட்டிற்குள் இருக்கிறார் என்று சொல்வார்களானால் நம்பாதிருங்கள். மின்னல் கிழக்கிலிருந்து தோன்றி மேற்கு வரைக்கும் பிரகாசிக்கிறது போல மனுஷகுமாரனுடைய வருகையும் இருக்கும். பிணம் எங்கேயோ அங்கேயே கழுகுகள் வந்து கூடும். நீங்கள் வஞ்சிக்கப்பட மாட்டீர்கள். நீங்கள் அதை தவறவிட மாட்டீர்கள். நாம் தொடர்ந்து வசனங்களை பார்ப்போம். மத்தேயு இருபத்தி நான்கு இருபத்தி ஒன்பது.
அந்நாட்களின் உபத்திரவம் முடிந்தவுடனே சூரியன் அந்தகாரப்படும், சந்திரன் ஒளியை கொடாதிருக்கும், நட்சத்திரங்கள் வானத்திலிருந்து விழும், வானத்தின் சத்து சத்துவங்கள் அசைக்கப்படும். மற்ற வார்த்தைகளில், மின்னல் தோன்றும்போது நீங்கள் ஒருவேளை தூங்கிக் கொண்டு இருப்பீர்கள் என்றால் இது உங்களை எழுப்பிவிடும். மத்தேயு இருபத்தி நான்கு முப்பது. அப்பொழுது மனுஷகுமாரனுடைய அடையாளம் வானத்தில் காணப்படும். அப்பொழுது மனுஷகுமாரன் வல்லமையோடும் மிகுந்த மகிமையோடும் வானத்தின் மேகங்கள் மேல் வருகிறதை பூமியிலுள்ள சகல கோத்திரத்தாரும் கண்டு புலம்புவார்கள். மற்ற வார்த்தைகளில், நீங்கள் அவரை தவறவிடப் போவதில்லை. பூமி ஒரு குளோப் உருண்டை என்றால் அவர் ஒரு இடத்தில் தோன்றும் போது எப்படி வேறு இடத்தில் இருப்பவர்களுக்கு தெரியும்? இப்படியாக போதகர் அவர்களை யோசிக்க செய்கிறது என அவர் கூறுகிறார். போதகர் பூமியானது சப்பாத்தி போல பிளாட்டாக தட்டையானது என அவர் கூறவில்லை. அப்படி இருக்கிறது என விசுவாசிக்கவும் இல்லை. பூமியை பற்றி புரிந்து கொள்ள வேண்டிய காரியங்கள் இருக்கிறது என அவர் கூறுகிறார். யாருடைய அறிக்கையை விசுவாசிப்பீர்கள்? கர்த்தருடைய அறிக்கையா, இல்லை என்றால் நாசாவின் அறிக்கையா? போதகர் கர்த்தருடைய அறிக்கையை விசுவாசிக்கிறார் என கூறுகிறார். வெளிப்படுத்தின விசேஷம் ஆறு பனிரெண்டு முதல் பதினேழு. அவர் ஆறாம் முத்திரையை உடைக்க கண்டேன். இதோ பூமி மிகவும் அதிர்ந்தது, சூரியன் கருப்பு கம்பளியை போல கருத்தது, சந்திரன் இரத்தம் போலாயிற்று. அத்தி மரமானது பெருங்காற்றினால் அசைக்கப்படும் போது அதன் காய்கள் உதிருகிறது போல வானத்தின் நட்சத்திரங்களும் பூமியிலே விழுந்தது. வானமும் சுருட்டப்பட்ட புஸ்தகம் போலாகி விலகி போயிற்று. மலைகள் தீவுகள் யாவும் தங்கள் இடங்களை விட்டு அகன்று போயின. பூமியின் ராஜாக்களும் பெரியோர்களும் ஐஸ்வர்யவான்களும் சேனை தலைவர்களும் பலவான்களும் அடிமைகளும் யாவரும் சுயாதீனர் யாவரும் பர்வதங்களின் குகைகளிலும் கன்மலைகளிலும் ஒளித்து கொண்டு பர்வதங்களையும் கன்மலைகளையும் நோக்கி, நீங்கள் எங்கள் மேல் விழுந்து சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறவருடைய முகத்திற்கும் ஆட்டுக்குட்டியானவருடைய கோபத்திற்கும் எங்களை மறைத்துக் கொள்ளுங்கள். அவருடைய கோபாக்கினையின் மகா நாள் வந்துவிட்டது, யார் நிலைத்து நிற்க கூடும் என்றார்கள். ஆறாவது முத்திரை உடைக்கப்பட்ட போது அதை நீங்கள் தவற விட மாட்டீர்கள். அந்நாட்களின் உபத்திரவம் முடிந்தவுடனே சூரியன் அந்தகாரப்படும் என இயேசு கூறினார். ஆறாவது முத்திரை உடைக்கப்பட்ட போது வானத்திலே எல்லா வகையான அடையாளங்களையும் காண்பீர்கள். மனுஷகுமாரன் வானத்தின் மேகங்கள் மேல் வருவார் என இயேசு கூறுகிறார். பூமியில் உள்ளவர்கள் ஆட்டுக்குட்டியானவரின் கோபாக்கினையின் மகா நாள் வந்துவிட்டது என கூறுவார்கள். வெளிப்படுத்தின விசேஷம் ஆறு பதினேழு. அவருடைய கோபாக்கினையின் மகா நாள் வந்துவிட்டது, யார் நிலை நிற்கக்கூடும் என்றார்கள். இதன் மொத்த முகவுரையும் என்னவென்றால், நாம் கோபாக்கினையில் இருந்து காப்பாற்றப்பட்டு இருக்கிறோம் என்பது அல்லவா? இப்பொழுது கோபாக்கினை வந்துவிட்டது. மத்தேயு இருபத்தி நான்கு முப்பத்தி ஒன்று. வலுவாய் தொனிக்கும் எக்காள சத்தத்தோடே அவர் தமது தூதர்களை அனுப்புவார். அவர்கள் அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை வானத்தின் ஒரு முனை முதற்கொண்டு மறுமுனை மட்டும் நாலு திசைகளிலும் இருந்து கூட்டி சேர்ப்பார்கள். இது சேர்க்கப்படுதல். வெளிப்படுத்தின விசேஷம் ஏழு ஒன்று முதல் நான்கு. இவைகளுக்கு பின்பு பூமியின் நான்கு திசைகளிலும் நான்கு தூதர்கள் நின்று பூமியின் மேலாவது சமுத்திரத்தின் மேலாவது ஒரு மரத்தின் மேலாவது காற்று அடியாதபடிக்கு பூமியின் நான்கு காற்றுகளையும் பிடித்திருக்க கண்டேன். ஜீவனுள்ள தேவனுடைய முத்திரை கோலுடைய வேறொரு தூதன் சூரியன் உதிக்கும் திசையில் இருந்து ஏறி வர கண்டேன். அவன் பூமியையும் சமுத்திரத்தையும் சேதப்படுத்துகிறதற்கு அதிகாரம் பெற்ற அந்த நான்கு தூதரையும் நோக்கி, நாம் நமது தேவனுடைய ஊழியக்காரரின் நெற்றிகளில் முத்திரை போட்டு தீருமளவும் பூமியை சமுத்திரத்தையும் மரங்களையும் சேதப்படுத்தாதிருங்கள் என்று மகா சத்தமிட்டு கூப்பிட்டான். முத்திரை போடப்பட்டவர்களின் தொகையை சொல்ல கேட்டேன். இஸ்ரவேல் புத்திரருடைய சகல கோத்திரங்களிலும் முத்திரை போடப்பட்டவர்கள் லட்சத்து நாற்பத்தி நாலாயிரம் பேர். வெளிப்படுத்தின விசேஷம் ஏழு ஒன்பது முதல் பதினான்கு. இவைகளுக்கு பின்பு நான் பார்த்தபோது, இதோ சகல ஜாதிகளிலும் கோத்திரங்களிலும் ஜனங்களிலும் பாஷைக்காரரிலும் இருந்து வந்ததும் ஒருவனும் எண்ணக்கூடாததுமான திரளான கூட்டமாகிய ஜனங்கள் வெள்ளை அங்கிகளை தரித்து தங்கள் கைகளில் குருத்தோலைகளை பிடித்து சிங்காசனத்திற்கு முன்பாகவும் ஆட்டுக்குட்டியானவருக்கு முன்பாகவும் நிற்க கண்டேன். அவர்கள் மகா சத்தமிட்டு, இரட்சிப்பின் மகிமை சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிற எங்கள் தேவனுக்கும் ஆட்டுக்குட்டியானவருக்கும் உண்டாவதாக என்று ஆர்ப்பரித்தார்கள். தூதர்கள் யாவரும் சிங்காசனத்தையும் மூப்பர்களையும் நன்கு நான்கு ஜீவன்களையும் சூழ நின்று சிங்காசனத்திற்கு முன்பாக முகங்குப்புற விழுந்து தேவனை தொழுது கொண்டு, ஆமேன், எங்கள் தேவனுக்கு துதியும் மகிமையும் ஞானமும் ஸ்தோத்திரமும் கனமும் வல்லமையும் பெலனும் சதா காலங்களிலும் உண்டாவதாக, ஆமேன் என்றார்கள். அப்பொழுது மூப்பர்களில் ஒருவன் என்னை நோக்கி, வெள்ளை அங்கிகளை தரித்திருக்கிற இவர்கள் யார், எங்கே இருந்து வந்தார்கள் என்று கேட்டான். அதற்கு நான், ஆண்டவனே, அது உமக்கே தெரியும் என்றேன். அப்பொழுது அவன், இவர்கள் மிகுந்த உபத்திரவத்திலிருந்து வந்தவர்கள். இவர்கள் தங்கள் அங்கிகளை ஆட்டுக்குட்டியானவருடைய இரத்தத்திலே தோய்த்து வெளுத்தவர்கள். கீழுள்ள குடும்பம் மேலுள்ள குடும்பத்தோடு சேர்க்கப்பட்டிருக்கிறது. சேர்க்கப்படுதல் நடந்துவிட்டது. நாம் வெளிப்படுத்தின விசேஷம் பதினாலு கூறுவதை பார்ப்போம். வெளிப்படுத்தின விசேஷம் பதினாலு பதி நான்கு முதல் பத்தொன்பது. பின்பு நான் பார்த்தபோது, இதோ வெண்மையான மேகத்தையும் அந்த மேகத்தின் மேல் மனுஷ குமாரனுக்கு ஒப்பானவராய் தமது சிரசின் மேல் பொற்கிரீடத்தையும் தமது கையிலே கருக்குள்ள அரிவாளையும் உடைய ஒருவர் உட்கார்ந்திருக்கிறதையும் கண்டேன். அப்பொழுது வேறொரு தூதன் தேவாலயத்தில் இருந்து புறப்பட்டு மேகத்தின் மேல் உட்கார்ந்திருக்கிறவரை நோக்கி, பூமியின் பயிர் முதிர்ந்தது, அறுக்கிறதற்கு காலம் வந்தது, ஆகையால் உம்முடைய அரிவாளை நீட்டி அறுத்துவிடும் என்று மிகுந்த சத்தமிட்டு சொன்னான். அப்பொழுது மேகத்தின் மேல் உட்கார்ந்தவர் தமது அரிவாளை பூமியின் மேல் நீட்டினார். பூமியின் விளைவு அறுப்புண்டது.
பின்பு வேறொரு தூதனும் கருக்குள்ள அரிவாளை பிடித்து கொண்டு பரலோகத்தில் உள்ள தேவாலயத்திலிருந்து புறப்பட்டு வந்தான். அக்கினியின் மேல் அதிகாரம் உள்ள வேறொரு தூதனும் பலிபீடத்திலிருந்து புறப்பட்டு வந்து கருக்குள்ள அரிவாளை பிடித்திருக்கிறவனை நோக்கி, பூமியின் திராட்சை பழங்கள் பழுத்திருக்கிறது, கருக்குள்ள உமது அரிவாளை நீட்டி அதன் குலைகளை அரித்துவிடும் என்று மிகுந்த சத்தத்தோடே சொன்னான். அப்பொழுது அந்த தூதன் தன் அரிவாளை பூமியின் மேலே நீட்டி பூமியின் திராட்சை பழங்களை அறுத்து தேவனுடைய கோபாக்கினை என்னும் பெரிய ஆலையிலே போட்டான். எத்தனை முறை அறுவடை நடக்கிறது? இரண்டு முறை. ஒரு முறை நல்லதற்கானது, ஒன்று கோபாக்கினைக்கானது. இதைதான் வசனம் கூறுகிறது அல்லவா? இயேசு மத்தேயு பதிமூன்றில் என்ன கூறுகிறார்? மத்தேயு பதிமூன்று முப்பது. அறுப்பு காலத்தில் நான் அறுக்கிறவர்களை நோக்கி முதலாவது களைகளை பிடுங்கி அவைகளை சுட்டெரிக்கிறதற்கு கட்டுகளாக கட்டுங்கள், கோதுமையோ என் களஞ்சியத்தில் சேர்த்து வையுங்கள் என்பேன் என்று சொன்னான் என்றார். எத்தனை முறை? இரண்டு முறைகள். ஆனால் சில வித்தியாசங்கள் இருக்கிறது. முதலாவது தேவதூதன் தேவ ஆலயத்தில் இருந்து வந்தான். இரண்டாவது தூதன் பலிபீடத்திலிருந்து வந்தான். இது மிகவும் முக்கியமானது, ஏனெனில் பலிபீடம் எதை குறிக்கிறது என்பதினால். வெளிப்படுத்தின விசேஷம் ஆறு ஒன்பது முதல் பத்து. அவர் ஐந்தாம் முத்திரையை உடைத்த போது தேவ வசனத்தின் நிமித்தமும் தாங்கள் கொடுத்த சாட்சியின் நிமித்தமும் கொல்லப்பட்டவர்களுடைய ஆத்துமாக்களை பலிபீடத்தின் கீழே கண்டேன். அவர்கள், பரிசுத்தமும் சத்தியமுள்ள ஆண்டவரே, தேவரீர் பூமியின் மேல் குடியிருக்கிறவர்களிடத்தில் எங்கள் இரத்தத்தை குறித்து எதுவரைக்கும் நியாய தீர்ப்பு செய்யாமலும் பழிவாங்காமலும் இருப்பீர் என்று மகா சத்தமிட்டு கூப்பிட்டார்கள். இங்கு நாம் பலிபீடத்தின் கீழ் ஆத்துமாக்களை பார்க்கிறோம். வெளிப்படுத்தின விசேஷம் எட்டு மூன்று. வேறொரு தூதனும் வந்து தூபங்காட்டும் பொற்கலசத்தை பிடித்து பலிபீடத்தின் படியிலே நின்றான். சிங்காசனத்திற்கு முன்பாக இருந்த பொற்பீடத்தின் மேல் சகல பரிசுத்த வான்களுடைய ஜெபங்களோடும் செலுத்தும்படி மிகுந்த தூபவர்க்கம் அவனுக்கு கொடுக்கப்பட்டது. அப்படி என்றால் என்ன? இது பொற்பீடத்தின் மேல் உள்ள சகல பரிசுத்தவான்களுடைய ஜெபங்கள். இது தேவனிடமிருந்து நீதியை சரிக்கட்டுவதற்கான கூக்குரல். உங்களுக்கு ஒருவர் தவறு செய்த போதெல்லாம் தேவனிடம் அழுதீர்கள் அல்லவா? அவை இங்குதான் இருக்கிறது. அது நம்முடைய தேவனின் நீதியை சரிகட்டும் நாளிற்காக வைக்கப்பட்டிருக்கிறது. ஏசாயா அறுபத்தி ஒன்று நினைவில் இருக்கிறதா? கர்த்தருடைய அனுக்கிரக வருஷம், நீதியை சரிக்கட்டும் நாள். போதகர் இதை கடந்த வாரத்திலே விளக்கம் செய்தார். ஏசாயா அறுபத்தி ஒன்றில் எல்லாம் ஒரே வாக்கியமாக இருக்கிறது. ஆனால் இயேசு லூக்காவில் இதை வாசித்த போது அவர் கர்த்தருடைய அனுக்கிரக வருஷம் என்பதற்கு பின்பு உள்ள கமாவோடு நிறுத்திவிட்டார். ஏனெனில் நியாய தீர்ப்பின் நாள் வருகிறது. அன்றியும் ஒரே தரம் மரிப்பதும் பின்பு நியாய தீர்ப்படைவதும் மனுஷருக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறபடியே. வெளிப்படுத்தின விசேஷம் பதினாறு ஏழு. பலிபீடத்திலிருந்து வேறொருவன், ஆம், சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தாவே, உம்முடைய நியாய தீர்ப்புகள் சத்தியமும் நீதியுமானவைகள் என்று சொல்ல கேட்டேன். பலிபீடத்தினுடைய தொடர்பை பார்க்கின்றீர்களா? இரண்டாவது தூதன் பலிபீடத்திலிருந்து வந்தான். நாம் இப்பொழுது தொடர்ந்து வித்தியாசங்களை பார்ப்போம். முதலாவது அறுவடை மேகங்கள் மேல் அமர்ந்திருந்தவர் மூலமாக. யார் அது? யேசுவா ஹ மஷிஹா, நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமானவர். இரண்டாவது அறுவடை ஒரு தேவதூதன் மூலமாக. இது மிகவும் வித்தியாசமான அறுவடை. முதலாவது அறுவடையானது அவருக்கு சொந்தமானவர்களை அவரோடு சேர்த்து கொள்ளுதல், சேர்க்கப்படுதல். அவரை சார்ந்தவர்கள் நீங்கள் என்றால் அது முதலாவது. இரண்டாவது தேவனுடைய கோபாக்கினை என்னும் பெரிய ஆலையில் போடப்பட்டது. இது உடனடியாக நடந்ததா, இல்லை என்றால் ஏழு வருட காலத்திற்கு அல்லது மூன்றரை வருட காலத்திற்கு பிறகு நடந்ததா? இரண்டு அறுவடைகள் இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என போதகர் விரும்புவதாக கூறுகிறார். அவை முற்றிலும் தனிப்பட்டது. இன்னும் இதை பற்றி குழப்பமாக இருப்பீர்கள் என்றால் நம்முடைய கர்த்தராகிய இயேசு என்ன நடக்கிறது என்பதை கூறுகிறார். மத்தேயு பதிமூன்று இருபத்தி நான்கு முதல் முப்பது. வேறொரு உவமையை அவர்களுக்கு சொன்னார். பரலோக ராஜ்யம் தன் நிலத்தில் நல்ல விதையை விதைத்த மனுஷனுக்கு ஒப்பாயிருக்கிறது. மனுஷர் நித்திரை பண்ணுகையில் அவனுடைய சத்துரு வந்து கோதுமைக்குள் களைகளை விதைத்து விட்டு போனான். பயிரானது வளர்ந்தது வளர்ந்து கதிர்விட்ட போது களைகளும் காணப்பட்டது. வீட்டெஜமானுடைய வேலைக்காரர் அவனிடத்தில் வந்து, ஆண்டவனே, நீர் உமது நிலத்தில் நல்ல விதையை விதைத்தீர் அல்லவா? பின்னை அதில் களைகள் எப்படி உண்டானது என்றார்கள். அதற்கு அவன், சத்துரு அதை செய்தான் என்றான். அப்பொழுது வேலைக்காரர், நாங்கள் போய் அவைகளை பிடுங்கி போட உமக்கு சித்தமா என்று கேட்டார்கள். அதற்கு அவன், வேண்டாம், களைகளை பிடுங்கும் போது நீங்கள் கோதுமையையும் கூட வேரோடு பிடுங்காதபடிக்கு இரண்டையும் அறுப்பு மட்டும் வளரவிடுங்கள். அறுப்பு காலத்தில் நான் அறுக்கிறவர்களை நோக்கி முதலாவது களைகளை பிடுங்கி அவைகளை சுட்டெரிக்கிறதற்கு கட்டுகளாக கட்டுங்கள், கோதுமையோ என் களஞ்சியத்தில் சேர்த்து வையுங்கள் என்பேன் என்று சொன்னார். களைகளுக்கும் கோதுமைகளுக்கும் உள்ள வித்தியாசத்தை நாம் பார்க்கிறோம். மேலும் பரலோக ராஜ்யம் மற்றும் நிலம் என்னும் வார்த்தைகளின் பயன்பாட்டினால் இது சபையை பற்றி பேசுகிறது என கூறலாம். இல்லை என்றால் வேலைக்காரர் ஏன் அவருடைய நிலத்தை பற்றி கேட்பார்கள்? வீட்டெஜமானுடைய வேலைக்காரர் அவனிடத்தில் வந்து, ஆண்டவனே, நீர் உமது நிலத்தில் நல்ல விதையை விதைத்தீர் அல்லவா? பின்னை அதில் களைகள் எப்படி உண்டானது என்றார்கள். அதற்கு அவன், சத்துரு அதை செய்தான் என்றான். அவர் சபையை பற்றி பேசுகிறார். இதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். கவனமாக இருங்கள். நாம் தான் சபை. நாம் அவருக்கு சொந்தமானவர்கள் என்றால் நாம் அவருடையவர் என்று அவருக்கு தெரிய வேண்டும். இயேசுவுக்கு உங்களை தெரியுமா? ஏழாவது முத்திரை. ஏழாவது முத்திரையானது அதாகவே ஒரு நிகழ்வாக இல்லை. அது முதலாம் எக்காளம் ஊதுவதிலிருந்து தொடங்கி கடைசி எக்காளம் வரை தொடர்கிறது. மற்ற வார்த்தைகளில் கூற வேண்டுமானால் வெளிப்படுத்தின விசேஷத்தின் ஏழு எக்காளங்களும் ஏழாவது முத்திரையின் வெளிப்பாட்டிற்குள் அடங்கியுள்ளன.
நாம் கோபாக்கினையில் இருந்து காப்பாற்றப்பட்டிருக்கிறோம். ரோமர் ஐந்து ஒன்பது. இப்படி நாம் அவருடைய இரத்தத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்க கோபாக்கினைக்கு நீங்கலாக அவராலே நாம் ரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயமாமே. ஒன்னு தெசலோனிக்கேயர் ஒன்று பத்து. அவர் மரித்தோரிலிருந்து எழும்பினவரும் இனிவரும் கோபாக்கினையினின்று நம்மை நீங்களாக்கி ரட்சிக்கிறவருமாய் இருக்கிற அவருடைய குமாரனாகிய இயேசு பரலோகத்திலிருந்து வருவதை நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறதையும் அறிவிக்கிறார்களே. நாம் வரப்போகிற கோபாக்கினையில் இருந்து காப்பாற்றப்பட்டிருக்கிறோம். மனித வரலாற்றிலே மிகவும் முக்கியமான நபர் இயேசு கிறிஸ்து. அவர் மாம்சமான தேவன், உடல் ரீதியாக மடி மரித்தோரிடத்திலிருந்து உயிர்த்தெழுந்தவர். அவர் கர்த்தர், இரட்சகர், பாவிகளுக்காக மரிக்க வந்தவர், வரப்போகிற நீதியான தேவனின் கோபாக்கினையில் இருந்து மக்களை காப்பாற்ற ரட்சிக்க வந்தவர். அது தேவன் நீதியான கோபாக்கினை, அதிலிருந்து நம்மை அவர் ரட்சித்திருக்கிறார். அதனால்தான் அவர் நம்முடைய இரட்சகர். இதனால்தான் நாம் கிறிஸ்துமஸ் கொண்டாடுகிறோம். நாம் இதன் இரு இறுதி அமர்வுகளில் இருக்கிறோம். நாம் சோதோம் மற்றும் கொமோராவின் அழிவிலிருந்து ஆரம்பித்தோம். பின்பு பாபேலின் கோபுரம், அதன் பின்பு நோவாவின் வெள்ளம், பின்பு மனிதனின் வீழ்ச்சி, அதன் பின்பு மனித வீழ்ச்சி எப்படி மனித குலத்தை பாதித்தது என்பதை சுருக்கமாக பார்த்தோம். இது கடந்த காலத்தின் ஆய்வு. இதனைத் தொடர்ந்து வேதாகம வரலாற்றின் காலகட்ட ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. அது நம்மை கடந்த காலத்திலிருந்து நிகழ்காலத்திற்கு கொண்டு வந்தது. மேலும் மனிதனுக்காக ஏற்படுத்திய திருமண உடன்படிக்கை போலவே தேவன் மனிதனோடான தன்னுடைய உறவை பார்த்தார். ஏலோகிமை பற்றியும் பரலோக குடும்பம் பற்றியுமான ஆய்வு தேவனுக்கு இரண்டு குடும்பங்கள் இருக்கிறது என்னும் உண்மைக்கு நம்முடைய கண்களை திறந்தது. பூமி குடும்பத்தில் ஒரு கிளை முறிக்கப்பட்டு நாம் ஒட்டப்பட்டிருக்கிறோம் என்பதை படித்தோம். இதில்தான் நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்து வருகிறார். அவர்தான் தேவனின் புது உடன்படிக்கையின் மத்தியஸ்தர். இது நிகழ்காலத்தின் ஆய்வாகும். இந்த ஓரியன்டேஷனின் எஸ்கட்டாலஜி பாகம் நம்முடைய பரமபிதா அவருக்கு சொந்தமானவர்களை எப்படி அவரோடு சேர்ப்பார் என்பதை மையமாக கொண்டு இருந்தது. சேர்க்கப்படுதல் நினைவில் இருக்கிறதா? நாம் தேவனோடு சேர்க்கப்பட தகுதியானதன் ஒரே காரணம் நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்து நம்மை எல்லா படைப்புகள் மேலும் வரப்போகிற தேவனின் நீதியான கோபாக்கினையில் இருந்து நம்மை ரட்சித்திருக்கிறார் என்பதை போதகர் வலியுறுத்தினார். அக்கிரமக்காரன் என அழைக்கப்படும் கேட்டின் மகனின் வெளிப்பாடு, கர்த்தருடைய நாள் போன்ற சில அடையாளங்களையும் போதகர் உங்களுக்கு சுட்டிக்காட்டினார். நாம் எல்லோருக்கும் நிறைய காரியங்கள் கற்றுத்தரப்பட்டிருக்கிறது, குறிப்பாக கிறிஸ்தவனாக பிறந்திருப்பீர்கள் என்றால். ஆனால் நமக்கு வேதாகமத்திலிருந்து அதை அறிவோமா? பெரும்பாலான வேளைகளில் நாம் வாசிக்கும் போது நாம் அதை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறோம். ஏனென்றால் நமக்கு கடந்த காலத்தில் கற்றுத்தரப்பட்டதினால் அது எழுதப்பட்டிருக்கிறதோடு பொருந்தாது. அதனால் சிலர் வேதாகமத்தை தூக்கி எறிந்து விடுவார்கள். சிலர் நமக்கு கூறப்பட்டதை ஏற்றுக்கொள்வோம்.
என்பார்கள். ஆனால் நமக்கு வசனம் உண்மையில் என்ன கூறுகிறது என்பது தெரிய வேண்டும். மேலும் கர்த்தர் அதை கூறியதன் அர்த்தத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதை நாம் புரிந்து கொண்ட பின்பு மற்ற அனைத்தையும் நாம் களைந்து விட வேண்டும். நமக்கு புரியாததை நாம் புரிந்து கொள்ள தேவன் உதவி செய்வார். ஆனால் அடித்தளம் தேவ வசனமாகும். ஒரு சபையோ சபையின் கோட்பாடோ அல்லது உங்களது கோட்பாடோ அல்லது நீங்கள் வாசித்த ஏதோ ஒன்று அல்ல. போதகர் அவர்கள் ஒரு முஸ்லிமாக வேதாகமத்தை படித்தபோது அதை அவருக்கு கற்றுக் கொடுக்கப்பட்ட போது அதில் உள்ள பிழைகளை கண்டுபிடிப்பதற்காக அவர் வாசித்தார். அதனால் இப்பொழுது போதகர் வேதாகமத்தை வாசிக்கும் போது அவர் மனிதர்களின் பாரம்பரியத்தை ஏற்றுக்கொள்வதில்லை, ஏனெனில் அதற்கு எதிரான வாக்குவாதங்கள் அவருக்கு தெரியும் என்பதினால். இயேசு போதகரை ரட்சித்த போது போதகர் செய்த முதல் காரியம் அவரின் எல்லா கேள்விகளுக்கும் விடைகள் கண்டுபிடித்தாராம். அது ஒரு பெரிய வெளிப்பாடல்ல எனவும் இருபது வருடங்களுக்கு பிறகு இயேசுதான் பதில் என தன்னால் கூற முடியும் என போதகர் கூறுகிறார். எந்த சந்தர்ப்பத்திலும் எந்த நேரத்திலும் எந்த ஒரு முன்னெச்சரிக்கை இல்லாமலும் இந்த சேர்க்கப்படுதல் நடக்கலாம் என்று கூறி அதை பற்றி உணர்வில்லாமல் சும்மா சுற்றித் திரிய நாம் அழைக்கப்படவில்லை. இதை உங்கள் ஆவியில் பெற்றுக்கொள்ளுங்கள். வேதாகமம் நமக்கு கற்றுத்தருவது அது அல்ல. ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்து நான்கு முதல் ஆறு. சகோதரரே, அந்த நாள் திருடனைப் போல உங்களை பிடித்து கொள்ளத்தக்கதாக நீங்கள் அந்தகாரத்தில் இருக்கிறவர்கள் அல்லவே. நீங்கள் எல்லாரும் வெளிச்சத்தின் பிள்ளைகளும் பகலின் பிள்ளைகளுமாய் இருக்கிறீர்கள். நாம் இரவுக்கும் இருளுக்கும் உள்ளானவர்கள் அல்லவே. அப்படியென்றால் இந்த நாள் உங்களை முந்திக் கொண்டு போக நீங்கள் இருளில் இல்லை. எபேசியர் ஐந்து பதினைந்து முதல் பதினாறு. ஆனபடியினாலே நீங்கள் ஞானமற்றவர்களைப் போல நடவாமல் ஞானம் உள்ளவர்களைப் போல கவனமாய் நடந்து கொள்ள பார்த்து நாட்கள் பொல்லாதவைகளானதால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். நாம் விழித்திருந்து ஜெபிக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். நாம் இதை முடிப்பதற்கு முன்பு கடைசி கால காலவரிசையை நாம் திரும்பி பார்க்க போகிறோம். போதகர் இது ஓரியன்டேஷன் ப்ரோக்ராம் என்பதினால் ஆழமாக இதை பற்றி கூறவில்லை. ஆனால் இதற்கு பின்பு நீங்கள் பழைய ஏற்பாட்டை தானியேல், யோவேல் புத்த புஸ்தகங்களை வாசிக்கும் போது, மேலும் புதிய ஏற்பாட்டில் இயேசு கூறியதை வாசிக்கும் போது என்ன நடக்கிறது என்பதை புரிந்து கொள்வீர்கள். இது கடினமான ஒன்றே அல்ல. இயேசு சிறு பிள்ளைகள் போல் என்னிடத்தில் வாருங்கள் என்றார் அல்லவா? இதன் தொடர்ச்சி அடுத்த காணொளியில் தொடரும். உங்களுக்கு ஏதேனும் கேள்விகள் இருக்குமானால் அதை எங்களுக்கு மின்னஞ்சல் மூலம் தெரியப்படுத்தலாம். மின்னஞ்சல் செலுத்தும் முகவரி help at lampstand dot church, அதாவது H E L P at L A M P S T A N D dot C H U R C H அல்லது ஒன்பது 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 ஐந்து எட்டு ஆறு நான்கு ஆறு ஒன்பது மூன்று என்ற தொலைபேசி எண்ணில் எங்களை அழைக்கலாம் அல்ல மெசேஜ் மூலம் தெரியப்படுத்தலாம்.
நான் போதகர் John Kodiyil. இதை கவனித்ததற்கு நன்றி. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக அமையட்டும்.